என் பாசத்துக்குரிய அருட்சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள். ஆண்டுதோறும் நம் தாய் அடைக்கல அன்னையின் நாம விழாவை மிகச் சிறப்பாக நாம் கொண்டாடி கொண்டு வருகிறோம். அந்த நவநாட்களில் நம் சபையை பற்றி சில ஆழமான பண்பு நலன்களை, சபையினுடைய உள்ளீடுகளை, இயல்பை பற்றி நாம் சிந்திப்பதும் தியானிப்பதும் வழக்கமாக கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு நம்முடைய சபையினுடைய சபையை அடையாளப்படுத்துகின்ற காரணிகளை பற்றி நாம் சிந்திக்கப் போகின்றோம். இது கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருக்கும். பல காரணிகள் இந்த அடைக்கல அன்னை சபையை அடையாளப்படுத்துகின்றன. இந்த காரணிகளுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு, அதை நாம் எப்படி நமது வாழ்வில் அவற்றிற்கு என்ன இடம் கொடுக்கிறோம், நம்முடைய சமூகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் அது எப்படி இருக்கிறது, அதற்கு நம் பங்களிப்பு என்னவாக இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த நாட்களில் நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. இன்று முதல் நாள் நம் சிந்தனைக்கும் தியானத்திற்கும் நாம் எடுத்துக்கொள்வது புயல். அடைக்கல அன்னை சபை என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது ஒரு புயல்தான். இந்த அடைக்கல அன்னை சபையை தோற்றுவிப்பதற்கு காரணமாக இருந்தது ஒரு புயல்தான். புயல் என்று சொன்ன உடனே எல்லோருக்கும் ஒருவித அச்சம் ஏற்படும். நம்ம எல்லாரும் ரொம்ப ரொம்ப பயப்படுறது, புயல் வரப்போகிறது என்று சொன்னால் நம்ம எல்லாம் ரொம்ப பயப்படுவோம். ஒரு அச்சம் மிகுந்த சூழல், ஒரு அவநம்பிக்கை சூழல், ஒரு விதத்தில் நம்முடைய எல்லா ஆற்றல்களையும் அறிவையும் மழுங்கடிக்க செய்யக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த புயல். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலிருந்து நன்மைகள் பிறக்க முடியுமா? அது ஒரு மிகப்பெரிய கேள்விதான். புயல் என்று சொன்ன உடனே நமக்கு ஒரு அதிர்ச்சியும் ஒரு பயமும் ஒரு பய உணர்வும் அச்சம் கலந்த சூழலும் நம்மை எதிர்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இத்தகைய சூழலில் யாராவது நிதானமாக ஒரு மிகச்சிறப்பான ஒரு திட்டத்தை தீட்ட முடியுமா என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்கள் ஆண்டவரில் வேரூன்றியவர்களாகத்தான் இருக்க முடியும்.
ஆண்டவரில் வேரூன்றியவர்களால் அன்றி வேறு யாராலையுமே இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு நிதானமான ஒரு முடிவை எடுக்க முடியாது. இப்படித்தான் அதுவும் புயல். நம்ம இப்பெல்லாம் நம்ம புயல் எப்படி பார்க்கிறோம்? நாம் பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளிருந்து புயலை பார்க்கிறோம். வீட்டுக்குள்ளிருந்து புயலை பார்க்கின்ற போதே மரங்கள் விழுவதானாலும் மழை விழுவதானாலும் எத்தகைய அச்சத்தை தோற்றுவிக்கிறது. ஆனால் கடலில் பயணம் செய்து கொண்டிருந்த கேர்து இந்த புயலை எதிர்கொள்கிறார். இந்த புயலின் விளைவாக நாம் அடுத்த நாள் வாழ முடியுமோ வாழ முடியாதோ, நம் வாழ்வு நீடிக்கப்படுமா அல்லது நாம் கரை சேர்வோமா என்ற மிகப்பெரிய கேள்விகளுக்கு இடையே புயல் அவரை சந்திக்கிறது. இந்த புயலில் அவர் ஒரு நம்பிக்கையோடு ஒரு முடிவை எடுக்கிறார். புயல் அவருக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. ஆம், கண்டிப்பாக நம்ம வாழ்வோம், கண்டிப்பாக கரையை அடைவோம். அந்த கரையில் நாம் ஆண்டவருக்கு ஒரு நேர்ச்சியை நாம் அங்கு செய்து கொள்ளுகிறார் தந்தை கேர்து. மனதிடனும் ஆழமான இறை பற்றுறுதியும் கொண்டவர்களால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். வேறு யாராலையுமே இது சாத்தியமாகாது. ஏனென்றால் புயலை பார்த்த உடனே அந்த அச்சத்திலும் அந்த படகுகளும் இதெல்லாம் மூழ்கி போய்விடுமோ என்ற ஒரு மிகப்பெரிய ஆழமான அவநம்பிக்கை தான் அவர்களுக்கு தோன்றும். இயேசு கூட இருந்த போது கூட அவர்களுடைய சீடர்கள் என்ன சொன்னார்கள்? ஆண்டவரே, நாங்கள் மடிந்து போகிறோம் என்று சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இங்கே ஏற்படுகிறது. ஆண்டவரே, நாங்கள் மடிந்து போகிறோம் என்றுதான் சொன்னார்கள். ஆனால் தந்தை கேருதுவுக்கு மட்டும் ஒரு நம்பிக்கை ஒளிக்கீற்று தோன்றுகிறது. அது எதனால் தோன்றியது என்பதுதான் நமக்கு ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒன்று. இத்தகைய சூழலில் அந்த புயல் அவருக்கு நம்பிக்கையை கொடுத்தது, ஒரு புதிய திட்டத்தை உருவாக்குவதற்கு. இந்த திட்டம் வேறு யாராலுமே மிகச் சிறப்பாக செய்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நேர்ச்சையை அவர் செய்கிறார். நான் பத்திரமாக கரை சேர்ந்ததும் கார்மேல் மடம் ஒன்றையும் திக்கற்றோர் புகலிடம் ஒன்றையும் நான் ஏற்படுத்துவேன் என்று ஒரு மகத்தான திட்டம் புயலில் உருவாகிறது. அன்புக்குரியவர்களே, இதுதான் இந்த அடைக்கல அன்னை சபையில் ஒரு மிக சிறப்பான ஒன்று. அது புயலாக இருந்தாலும் அந்த புயலிலிருந்தும் ஒரு வளர்ச்சி, ஒரு மலர்ச்சி வர முடியும் என்பதை அடைக்கல அன்னை சபை சுட்டி காட்டுகிறது. இது சூழல், சமூக அந்த புயலினால் வந்த சூழல். நம் வாழ்வுக்கு அதனை நம்ம கொஞ்சம் அப்ளை பண்ணி பார்க்கணும். நம் வாழ்வில் புயல் நம்மை எதிர்கொள்ளுகின்ற போது நம்ம என்ன பண்றோம்?
பல புயல்கள் எதிர்கொள்கின்றன. நோயாக இருக்கலாம், குடும்ப சிக்கல்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய நிறுவனங்களின் சிக்கல்களாக இருக்கலாம், குழுமத்தின் பிரச்சனைகளாக இருக்கலாம். இப்படி எதுவாக இருந்தாலும் இந்த சிக்கல்களில், இந்த புயல்களில் நாம் எத்தகைய முடிவை எடுக்கிறோம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. நம்மில் பலர் இப்படிப்பட்ட புயல்கள் அடிக்கின்ற போது நம்ம சோர்ந்து போகிறோம், வெறுப்படைகிறோம், கவலை கொள்கிறோம், மனத்தளர்ச்சி கொள்கிறோம், இன்னும் சொல்ல போனால் நம்பிக்கையை இழந்து விடுகிறோம். இதுதான் இன்றைக்கு நம்முடைய கேள்விக்கு நம்ம கொண்டு செல்ல வேண்டியது. அன்புக்குரியவர்களே, புயல் ஒரு பொழுதும் நம்மிடத்தில் அவநம்பிக்கை தோற்றுவதற்காக அனுப்பப்படுவது இல்லை. இந்த புயலிலும் நாம் நம்பிக்கையோடு இருக்க முடியும் என்று சொன்னால் அதற்குத்தான் நாம் ஆண்டவரில் வேரூன்றி இருக்க வேண்டும். யார் ஆண்டவரில் வேரூன்றி கடவுளிடம் தன்னுடைய அனைத்தையும் ஒப்படைக்கிறார்களோ அவர்கள்தான் கடவுளில் ஊன்றி இருக்க முடியும். புயல் காலங்களிலும் புயலும் அவர்களை ஒன்றும் செய்யாது. எந்த சூழலும் அவர்களுக்கு எத்தகைய தீங்கையும் செய்ய முடியாது. இத்தகைய ஆணித்தரமான ஒரு உள்ளுணர்வோடு நாம் வாழ்கிறோமா என்று நாம் நம்மையே கேள்வி கேட்டு பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாம் புயலில் பிறந்தவர்கள். புயல் நம்மை அச்சப்படுத்தக்கூடாது, புயல் நம்மை தோல்வியடைய செய்யக்கூடாது, புயல் நம்மை அவநம்பிக்கைக்கு உட்படுத்தக்கூடாது. புயல்களும் பிரச்சனைகளும் நம்மை அவநம்பிக்கைக்கு உட்படுத்தினால் நாம் நம்முடைய பிறப்பை மறுக்கிறவர்களாக மாறுகிறோம். நம்முடைய பிறப்பையே மறுக்கிறோம். நாம் பிறந்ததே புயலிலிருந்துதான். அப்படி என்றால் புயல் நம் வாழ்வில் வருவது என்பது சகஜமானது. என்ன சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தருடைய டிஎன்ஏயும் வித்தியாசமானதுன்னு சொல்லுவாங்க. அடைக்கல அன்னை சபையினுடைய டிஎன்ஏ என்ன? புயல் தான் அடைக்கல அன்னை சபையினுடைய டிஎன்ஏ. அப்போ அந்த புயலிலிருந்து நமக்கு மலர்ச்சி வளர்ச்சி வருகிறது என்பதுதான் அர்த்தம். அதனால நம் வாழ்க்கையில புயல்கள் வருகின்ற போது ஒன்றுமே எல்லாமே முடிந்து விட்டது என்று சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, சோர்ந்து போகக்கூடாது என்பதை அது நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு சிறிய கதையை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு குளத்தில் இரண்டு மீன்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தன. ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அந்த ரெண்டு மீனும். அவர்களுக்கு எந்த குறையும் இல்லை. தேவையான உணவு கிடைத்தது, மகிழ்ச்சியாக இருந்தார்கள், எல்லாம் நிறைவாக இருந்தது. ஒரு நாள் காலை பொழுதில் அங்கு ஒரு செம்படவன் வந்தான். கையில் வலையோடு வந்தான். வலையை பார்த்து இரண்டு மீன்களும் அச்சம் கொண்டன. தங்களுக்கு என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற ஒரு பேர் அதிர்ச்சியும் கூடவே ஏற்பட்டது. செம்படவன் வலையை வீசினான். வலையில் இரண்டு மீன்களும் அகப்பட்டு கொண்டன.
இவைகள் இன்னும் எவ்வளவு நேரம் நாம் உயிரோடு இருக்க போகிறோமோ என்ற ஒரு அச்சத்திலும் கலக்கத்திலும் இருந்த அந்த மீன்களில் முதல் மீன் என்ன செய்தது என்று சொன்னால், தன்னை முற்றிலுமாக கடவுளுக்கு சரண்டராக ஆரம்பிச்சிச்சு. என்ன சொல்லிச்சு? ஆண்டவரே, நான் எளியவன், பாவி, நான் மிக சங்கடத்தில் இருக்கிறேன், என்னுடைய சூழ்நிலை மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது, என்னை காப்பாற்ற உம்மால் மட்டும்தான் முடியும், நான் எளியவன், சிறியவன், வலியவன் என்று தன்னை பற்றி அது சொல்ல சொல்ல அதனுடைய எடை குறைந்து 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 அது ஒரு சிறிய மீனாக மாறிவிட்டது. சிறிய மீனாக மாறியதும் அந்த வலையினுடைய அந்த கணுக்கள், அந்த சிறிய கண்ணிகளுக்கு ஊடே இருந்து அந்த மீன் தப்பித்து விட்டது. அடுத்த மீன் என்ன செய்தது என்று சொன்னால், நான் ஒரு ஆத்மா, என்னில் இறைவன் குடிகொண்டிருக்கிறார், என்னில் இறைவன் குடிகொண்டிருக்கின்ற போது எனக்கு என்ன ஆபத்து வர முடியும்? நான் அந்த கடவுளை சுமந்து கொண்டிருக்கிறேன், என்னுள் அவன் இருக்கிறான், அவனே என்னில் வாழ்கிறான் என்று அது மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப, கடவுளே நீரே என்னில் இருக்கிறீர், நீர்தான் அந்த என் உருவில் வாழ்கிறீர் என்று அது திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல அதனுடைய உடல் மிக பெருத்து கொண்டே போனது. பெருத்து கொண்டு போனதும் மட்டுமல்லாமல் அது என்ன செய்தது, அந்த வலையை கிழித்து கொண்டு வெளியே வருகின்ற அளவுக்கு அதற்கு ஆற்றல் கிடைத்தது. வலையை கிழித்து கொண்டு வெளியே வந்தது. ஆக இரண்டு மீன்களும் தப்பித்து கொண்டன. முதல் மீன் கடவுளிடம் தன்னை சரண்டர் ஆக்கியதனால், தன்னை முற்றிலுமாக ஒப்படைத்ததனால் அது வெளியே வந்தது. அடுத்த மீன் தன்னை செல்ஃப் ரியலைசேஷனுக்குள்ள கொண்டு போனதனால், தன்னில் இருக்கின்ற ஆத்மாவை, தன்னில் இருக்கின்ற கடவுளை அது உள்ளுணர்வோடு தேடி கண்டு கொண்டதனால் அது வெளியே வந்தது. ஆக இரண்டு மீன்களும் தப்பித்துக் கொண்டன. இது ஒரு சிறிய கதையாக கூட இருக்கலாம். ஆனால் உண்மை என்ன? புயல்களும் போராட்டங்களும் துன்பங்களும் எதிர்கொள்கின்ற நேரத்தில் ஒன்றில் நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளிடம் முற்றிலுமாக நம்மை ஒப்படைக்க வேண்டும். சரண்டர் ஆகணும். எனக்கு ஒன்றுமில்லை, நான் பலவீனன், நான் எளியவன், நான் சிறியவன், வறியவன், என் எல்லாம் நீயே என்று சொல்லி அவனிடம் முற்றிலுமாக நம்மை ஒப்படைத்து விட வேண்டும், சரண்டர் ஆக வேண்டும். இல்லை, நீ என்னில் வாழ்கிறாய், நீதான் நான். அப்படி இருக்கின்ற போது இந்த துன்பங்களும் தொல்லைகளும் இந்த பிரச்சனைகளும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் நான் ஆத்மா, நான் உன்னோடு வாழ்கிறேன், நீ என்னில் வாழ்கிறாய் என்று சொல்லி ஒரு செல்ஃப் ரியலைசேஷனுக்குள்ள போகணும். இந்த ரெண்டும் செய்தால் நிச்சயமாக எந்த புயல்களும் நம்மை தாக்க முடியாது. நாம் எல்லா புயல்களிலிருந்தும் விடுதலை பெற்றவர்களாக மாறுவோம். எனவே புயல்கள் வருகின்ற போது நாம் எப்படி அவைகளை சந்திக்கின்றது என்பதை இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். மூன்றாவது, இந்த இயற்கை நம்ம இப்பொழுதெல்லாம் இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் இயற்கையை பற்றியும் அதிகமாக நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு நம் பங்களிப்பு என்னவாக இருக்க போகிறது என்பதை பற்றி நாம் சிந்திக்கிறோம். இந்த புயலோடு சேர்ந்த இயற்கை பேரழிவுகள் இன்றைக்கு நம் சமூகத்தை அதிகமாக அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றன என்பது நமக்கு தெரியும் இல்லையா? இந்த ஆண்டு கூட வட இந்தியாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெயிலின் கொடுமை காரணமாக ஏறக்குறைய 200 பேர்கிட்ட இறந்து விட்டார்கள், ஒரு வாரத்திலே இறந்தார்கள் என்ற செய்தியெல்லாம் நம்ம கேட்கிறோம். ஆக பல இடங்களில் பனிப்பாறைகள் உருகி ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதையும் சுனாமி போன்ற பேரிடர்களையும் நம்முடைய கோவிட் போன்ற பெருந்தொற்றுக்களையும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட பேராபத்து நிறைந்த சூழலில் நம்ம என்ன செய்வோம்? பேராபத்து நிறைந்த சூழலில் அதற்கு நம்முடைய பங்களிப்பை செய்ய வேண்டாமா? அதற்கு நாம் ஏற்கனவே நம்மளை சரண்டர் ஆகி நம்ம அல்லது நம்ம செல்ஃப் ரியலைசேஷனுக்குள்ள போவது மட்டும் போதுமானதா? இல்லை. இதனை தடுத்து நிறுத்துவதற்காக சின்ன சின்ன வழிகளில் நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சின்ன சின்ன வழிகளில் நாம் என்ன செய்ய வேண்டும்? மரம் நடுவோம் மரம் நடுவோம்னு நம்ம புத்தகத்துல அத்தனை புத்தகத்திலேயும் இருக்கும். ஆனால் நம்மில் மரங்களை வெட்டுகிறவர்கள் தான் அதிகமாக உருவாகி கொண்டிருக்கிறார்களே ஒழிய மரங்களை நடுபவர்கள் குறைவாகத்தான் இருக்கிறார்கள். ஆக ஒரு காலகட்டங்களில் மரங்களை நட்டு, குறிப்பாக பனை மரங்கள் போன்ற மரங்களை நட்டதனால் கிராமத்தில் இருந்த சாதாரண மக்கள் பனை மரங்களை நட்டதனால் அந்த மரங்கள் இயற்கை சீற்றத்தையும் பேரிடரையும் வெகுவாக குறைத்தன. ஆனால் இன்று நாம் அவைகளை குறைப்பதற்கு நமக்கு கடமை இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த புயல் என்ற அந்த அடையாளத்தை நம் சபைக்கு கொடுத்த கடவுள் இந்த இயற்கையின் பேரிடர்களிலிருந்து இந்த பிரபஞ்சத்தையும் பூமியையும் காப்பதும் உன் கடமை என்று சுட்டி காட்டுவதாக இன்றைக்கு நாம் உணர்ந்து அதிலும் நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம். நம்மால் ஆனவற்றை ஆங்காங்கே நாம் இருக்கின்ற இடங்களில், வாழுகின்ற இடங்களில் செய்வதற்கு நாம் முனைப்போடு செயல்பட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் முதல் நாள் நவநாள் வாழ்த்துக்களை நெஞ்சார்ந்து தெரிவித்துக் கொண்டு உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன். என்னுடைய அன்பும் ஆசீரும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும்.